அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர்களே, இன்று நாம் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பற்றி பேசப்போகிறோம். நமது குழந்தைகள் பள்ளிக்குச் செல்லும்போது அவர்களின் கல்வி முன்னேற்றத்திற்கும் நல்ல பண்பு வளர்ச்சிக்கும் ஓத வேண்டிய ஒரு அழகான சலவாதை பற்றி தான் பேசப்போகிறோம். இந்த சலவாத் நமது குழந்தைகளை இறைவனின் பாதுகாப்பில் வைத்து அவர்களின் வாழ்க்கையில் வெற்றியையும் அமைதியையும் தர உதவும். நாம் இந்த சலவாதின் விவரங்களுக்கு செல்வோம். இந்த சலவாத் மிகவும் சிறியது, ஆனால் அதன் பலன் மிக பெரியது. இதை மகத்தான யூசுப் நபஹானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தனது தஃப்தலு சலவாத் என்ற புத்தகத்தில் அறிமுகப்படுத்தியுள்ளார். ஹிதர் நபி அலைஹிஸ்ஸலாது வசலாம் கூட இதை வழக்கமாக ஓதியதாக மகான்கள் கற்பித்துள்ளனர். சலவாத் இதுதான். இறைவா, எங்கள் தலைவரான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவரது குடும்பத்தார், சஹாபாக்கள் ஆகியோருக்கு உனது பரிபூரணத்திற்கு தகுதியான வகையில் நன்மையையும் பாதுகாப்பையும் அமைதியையும் வழங்குவாயாக. இந்த சலவாதை எப்போது ஓத வேண்டும்? நமது குழந்தைகள் பள்ளிக்கு செல்வதற்கு முன், வீட்டை விட்டு வெளியேறும் முன்பு இந்த சலவாதை ஒருமுறை ஓத பழக்கப்படுத்துங்கள். மேலும் குழந்தைகள் படிக்க உட்காரும் மேசையின் மேல் இந்த சலவாதை ஒரு காகிதத்தில் எழுதி ஒட்டலாம். படிப்பை தொடங்குவதற்கு முன்பு ஒரு முறை இதை ஓதினால் அவர்களின் மனம் அமைதியடையும், படிப்பில் கவனம் செலுத்த உதவும். ஒரு நாளைக்கு குறைந்தது மூன்று முறையாவது இந்த சலவாதை ஓத முயற்சிக்கவும். இந்த சலவாதின் பயன்கள் என்ன? முதலாவதாக, குழந்தைகளின் கல்வி முன்னேற்றத்திற்கு இது பெரிய உதவியாக இருக்கும். எல்லா பாடங்களிலும் சிறந்து விளங்க இது அவர்களுக்கு உதவும். இரண்டாவதாக, நல்ல பண்பு வளர்ச்சிக்கு, நல்ல குணத்தையும் ஒழுக்கத்தையும் வளர்க்க இந்த சலவாத் உதவும். மூன்றாவதாக, மன அமைதிக்கும் தீய பழக்கங்களில் இருந்து பாதுகாப்பிற்கும். இது குழந்தைகளை காதல் பிரச்சனைகள், போதை பழக்கம், மற்ற தீமைகளிலிருந்து காக்கும். மேலும் மறதி நோய், மாறாத நோய்கள் போன்றவற்றிலிருந்து பாதுகாப்பு தரும். அது மட்டுமல்ல, இந்த சலவாத் வியாபாரத்தில் முன்னேற்றம், வாழ்க்கையின் முடிவு நல்லதாக அமைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரிந்துரை ஷஃபாஅத் கிடைக்க என்று உதவும் என்று கூறப்படுகிறது. நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலில் இந்த சலவாதை ஒரு காகிதத்தில் எழுதி குழந்தைகளின் படிப்பு அறையிலோ அல்லது மேசையின் மேலோ ஒட்டுங்கள். பெற்றோர்களாகிய நாமும் இந்த சலவாதை ஓதி குழந்தைகளுக்காக துவா செய்யுங்கள். குறிப்பாக துல்ஹிஜ்ஜா மாதத்தின் புனிதத்தை கருத்தில் கொண்டு இந்த சலவாதை நமது வாழ்க்கையின் ஒரு பகுதியாக்குங்கள். குழந்தைகளுக்கு இந்த சலவாதை கற்பிக்கும்போது அதன் முக்கியத்துவத்தையும் பயன்களையும் எளிய மொழியில் விளக்குங்கள். இதை ஓதினால் உன் படிப்பு எளிதாகும், மனம் அமைதியாகும், இறைவன் உன்னை எப்போதும் காப்பார் என்று சொல்லி அவர்களுக்கு உற்சாகம் தருங்கள். இந்த சலவாத் வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல, மனதிலிருந்து ஓதும்போது அது நமது வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். ஒவ்வொரு நாளும் இதை ஓதி நமது குழந்தைகளை இறைவனின் பாதுகாப்பில் ஒப்படைப்போம். உங்கள் குடும்பத்திற்கும் குழந்தைகளுக்கும் இந்த சலவாதை ஒரு பழக்கமாக்க இன்றே தொடங்குங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனெனில் இந்த அறிவு மற்றவர்களை சென்றடையும் போது அதன் நற்பயன் உங்களுக்கும் கிடைக்கும். கடைசியாக, எனது இந்த சிறிய முயற்சி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் செய்ய மறக்காதீர்கள். மேலும் இஸ்லாமிய அறிவை பகிர்ந்து கொள்ளும் வீடியோக்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அல்லாஹ் நம்மை அனைவரையும் நேர்வழியில் நடத்தட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.